இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வணிக நிறுவனங்கள் கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும். சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. ட்ரோன் மூலம் நில அளவைகள் பணி புதுச்சேரியில் முதன்முறையாக துவக்கம். 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. ஆட்டோ ஓட்டுநர் நலவாரியம் அமைக்க வலியுறுத்தல். புதுச்சேரி தனியார் பள்ளி சிறுமி பாலியல் வழக்கை பெண் IPS அதிகாரி தலைமையிலான விசாரணை குழு அமைக்க வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட குடும்பத்தோடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தவளக்குப்பம் தானாம்பாளையம் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு சிறுமிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கு தொடர்பாக அந்த பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர் மணிகண்டனை தவளக்குப்பம் போலீசார் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் சம்பவம் நடைபெற்ற ஒரு மாதம் கடந்த நிலையில் சமூக அமைப்புகள் சார்பில் மீண்டும் சிறுமி பாலியல் சம்பவத்தை மறைத்த ஆசிரியர் மற்றும் பள்ளி காசாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மாணவர்களை போராட்டத்தில் ஈடுபட வைத்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி தாளாளர் மீது நடவடிக்கை எடுப்பதோடு பெண் IPS அதிகாரி தலைமையில் விசாரணை குழு அமைக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுதேசி மில் அருகே சுமார் 200க்கும் மேற்பட்டோர் தங்களது குழந்தைகளை உட்பட குடும்பத்தோடு கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைப்பது கட்டாயம் என முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 10ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த 12ஆம் தேதி புதுச்சேரிக்கான 2025-26 ஆண்டிற்கான புதுச்சேரி பட்ஜெட்டை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். இந்த நிலையில் 6ஆம் நாள் உறுப்பினர்களின் கேள்வி பதில் மற்றும் பட்ஜெட் மீதான பொது விவாதம் நடைபெற்றது. அப்போது உறுப்பினர்கள் புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளில் தமிழை தவிர்த்து பெயர் பலகைகள் வைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். அதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளில் பெயர் பலகையை கட்டாயம் தமிழில் வைக்க வேண்டும். அதேபோல் அரசு அழைப்பிதழ்களில் தமிழ் கட்டாயம் இடம்பெற வேண்டும் என உத்தரவிட்டார். புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநர் நலவாரியம் அமைக்க வலியுறுத்தி சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சட்டமன்றம் நோக்கி ஆட்டோவில் பேரணியாக வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் புதுச்சேரி அனைத்து ஆட்டோ தொழிற்சங்கங்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஆட்டோ தொழிலை நம்பியுள்ளதால் ஆட்டோ உள்ளிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தை 10 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து செயல்படுத்த வேண்டும், அரசு சார்பில் மக்கள் பயன்பெறும் வகையில் ஆட்டோ செயலியை உருவாக்க வேண்டும், ராபிடோ, இ-பைக், வாடகை டூவீலர், ஓலா, ஊபர் போன்ற தனியார் செயலிகளை தடை செய்து இதில் பயன்படுத்தப்படும் வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அண்ணா சாலை காமராஜர் சதுக்கம் அருகில் இருந்து சட்டமன்றம் நோக்கி ஆட்டோவில் பேரணியாக வந்தவர்களை செஞ்சி சாலை அருகே காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் ஆட்டோ ஓட்டுநர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளும் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். நில அளவுகள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை எளிதில் கண்டுபிடிக்கும் விதமாக புதுச்சேரி முழுவதும் இன்று முதல் ட்ரோன் கேமரா மூலமாக நில அளவீடு செய்யும் பணி துவக்கப்பட்டது. மத்திய அரசின் நக்ஷா திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ட்ரோன் கேமரா மூலம் நில அளவீடு செய்யும் பணி வட்டாட்சியர் பிருத்திவிராஜ் தலைமையில் இன்று முருங்கப்பாக்கம் பகுதியில் நடைபெற்றது. இந்த ட்ரோன் கேமரா மூலமாக நில அளவீடு செய்வதில் வீடு, சாலைகள், வாய்க்கால்கள் உள்ளிட்ட அளவுகளை டிஜிட்டல் முறையிலும் அதேபோல் பட்டா மாறுதல், ஆக்கிரமிப்புகளை எளிதாக கண்டறிய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் வழங்காத மத்திய அரசை கண்டித்து அலுவலக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் தொகையை உயர்த்தாத மத்திய அரசை கண்டித்து நூறடி சாலையில் உள்ள EPFO அலுவலகத்தை ஓய்வூதியதாரர்கள் முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. இதில் குறைந்தபட்ச பென்ஷனாக மாதம் 9,000 பஞ்சப்படியுடன் வழங்க வேண்டும், EPS 95 பென்ஷனர்களுக்கு ESI திட்டத்தில் இலவச மருத்துவ சிகிச்சை மற்றும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி திருத்தப்பட்ட உயர் பென்ஷனை நிறுத்திய மாதத்திலிருந்து நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ரயில்வே கட்டண சலுகை மீண்டும் அமல்படுத்தப்பட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதில் திரளான சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய வளாகத்தில் தூய்மை பணியும் மற்றும் கனகச்செட்டிக்குளம் சுனாமி குடியிருப்பு பகுதியில் டெங்கு கொசு ஒழிப்பு களப்பணியும் நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை நர்சிங் கல்லூரியில் பயிலும் நாட்டு நலப்பணித்திட்ட குழுவில் உள்ள மாணவ மாணவிகளின் ஒருங்கிணைப்புடன் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய வளாகத்தில் தூய்மை பணியும் மற்றும் கனகச்செட்டிக்குளம் சுனாமி குடியிருப்பு பகுதியில் டெங்கு கொசு ஒழிப்பு களப்பணியும் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் அதன் தடுப்பு முறைகள் பற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் அவர் பேசுகையில், வீட்டில் உள்ள கீழ்நிலை மற்றும் மேல்நிலை தொட்டிகளை காற்று புகாத வண்ணம் மூடி வைக்க வேண்டும் மற்றும் ஒரு வாரத்திற்கு மேல் தண்ணீர் தேங்கி நிற்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சிறப்புரையாற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மாணவ மாணவிகள் வீடு வீடாக சென்று தண்ணீர் தேங்கிய பொருட்களை அகற்றி பொதுமக்களுக்கு டெங்கு பற்றிய விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களை விநியோகித்தனர். உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் வெங்கடாச்சலபதி, கீதா மற்றும் செல்வம் கலந்து கொண்டு நீர்த்தேக்கங்களில் கொசு மருந்து தெளிக்கும் பணியை மேற்கொண்டனர். மருத்துவ அதிகாரிகள் சூர்யா மற்றும் பிரதாப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், நர்சிங் கல்லூரி பேராசிரியர் அனுஷியா, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் கலந்து களப்பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டில் பிம்ஸ் மருத்துவமனை நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஊசுடு தொகுதி அகரம் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் புதிய குடிநீர் விநியோக குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் அகரம் வெங்கடேஸ்வரா நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய குடிநீர் விநியோக குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. 6 லட்சம் ரூபாய் செலவில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பினாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், போர்மேன் ரூபகன் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி பொறுப்பாளர் கர்ணா, ஊர் முக்கியஸ்தர்கள் குரு, கலியபெருமாள், முருகவேல், கணபதி, வாசு, முருகன், குடிநீர் பிரிவு பாலு உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொள்வதன் மூலம் சுமார் 1500 பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்ற பரதநாட்டியத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை சங்கீதா நாட்டியாலயாவின் 25 ஆண்டுகள் நிறைவை ஒட்டி வெள்ளி விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. வெள்ளி விழாவை முன்னிட்டு பரதநாட்டியம் பயின்ற மாணவிகளுக்கு சலங்கை பூஜை மற்றும் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சங்கீதா நாட்டியாலயா நிறுவனர் தமிழ்மணி முன்னிலை வகித்தார். உலக நாட்டிய லிம்கா சாதனையாளர் கலைமாமணி திருமதி சங்கீதா மகேஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டார். சமூக சேவகரும் பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர், வெற்றி மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் வெற்றிச்செல்வம் கொரோனா காலகட்டங்களில் 1 லட்சம் குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று ஹோமியோபதி மருந்தும் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு அத்தியாவசிய தேவையான பொருட்கள் உள்ளிட்டவை வழங்கிய சேவைகளுக்காகவும் பொது வாழ்க்கையில் தொடர்ந்து பல்வேறு சேவைகளை செய்து வருகின்ற, குறிப்பாக அதிக முறை இரத்த தானம் வழங்கி உலக சாதனை விருது பெற்றதாகவும் சேவை சுடர் எனும் விருதை வழங்கி பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கி முதல்வர் பாராட்டினார். மேலும் விருது பெற்ற வெற்றி செல்வம் மற்றும் சேவை மற்றும் கலைத்துறையில் விருது பெற்ற டாக்டர் பிரமிளா தமிழ்வாணன், கோவிந்தன், முருகன், கோவிந்தசாமி, செல்வமணி, பன்னீர்செல்வம், ஸ்ரீனிவாசன், ஆடிட்டர் ரவிக்குமார், சேகர், பூபதி முத்து, ராஜா ஆர்ட்ஸ் முருகன் ஆகியோரையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பாரதியார் பல்கலைக்கழக கூட நடனத்துறை தலைவிகள் கலைமாமணி டாக்டர் லூர்து சாந்தி, கலைமாமணி கலா மண்டலம் முனைவர் திருமதி விசித்ரா பாலிகண்டி, சங்கமம் குளோபல் அகாடமி நிறுவனர் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் பாராட்டி வாழ்த்தினர். சங்கீதா நாட்டியாலயா நிர்வாகி பாபு நன்றி கூறினார். ஆரோவிலில் யாத்ரா பிலிம் அகாடமியை இயக்குநர் சிம்புதேவன் துவக்கி வைப்பு. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே அமைந்துள்ள யாத்ரா கலை பண்பாட்டு மையத்தில் யாத்ரா பிலிம் அகாடமி குறும்பட இயக்குனர் யாத்ரா ஸ்ரீனிவாசன் நிறுவியுள்ளார். இதன் துவக்க விழா இன்று யாத்ரா கலை பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இயக்குநர் சிம்புதேவன் மற்றும் புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த விழாவிற்கு புதுச்சேரி பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் பல்வேறு குறும்பட இயக்குநர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை யாத்ரா கலை பண்பாட்டு மைய நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு வரசக்தி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தில் மாசி மாத வளர்பிறை சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வருவாய் வரித்துறை இணை ஆணையர் புதுச்சேரி சரகம் சார்பில் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஜிப்மர் டாக்டர் APJ Abdul Kalam கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. இதில் கடலூர் வருமான வரி இணை ஆணையர் அன்பழகன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் புதுச்சேரி வருவாய்த்துறை இணை ஆணையர் செல்வி ஆறுமுகம் துவக்க உரை நிகழ்த்தினார். இதில் சம்பளம் பெறும் ஊழியர்கள் தொடர்பான வருமான வரி விதிப்பு விலக்குகள் மற்றும் சேமிப்பு அத்தியாயம் 6A, பழைய மற்றும் புதிய வரி விதிப்பு முறைகளின் ஒப்பீட்டு பகுப்பாய்வு, வருமான வரி விகிதங்கள், அபராதம் மற்றும் வழக்குகள் ஆகியவற்றை குறித்து CA Meenakshi Sundar மற்றும் TDS வருமான வரி அதிகாரி செங்குட்டுவன் ஆகியோர் விளக்க உரையாற்றினர். இதில் ஜிப்மர் துணை இயக்குநர், ஜிப்மர் அதிகாரிகள் மற்றும் புதுச்சேரி அரசின் TDOக்கள், புதுச்சேரி அரசின் வருமான வரியை கையாளும் அதிகாரிகள், புதுச்சேரி பட்டய கணக்காளர்கள் சங்கத்தின் அலுவலக பணியாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், புதுச்சேரி வருமான வரி பயிற்சியாளர்கள் சங்கத்தின் அலுவலக பணியாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், தொழில் நிறுவனங்களின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக வருமான வரி உதவியாளர் சுரேஷ் பாபு நன்றியுரையாற்றினார்.
புதுச்சேரி வில்லியனூர் கணுவாய்பேட்டை புதுநகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 46ஆம் ஆண்டு மகா உற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியை அடுத்த கணுவாப்பேட்டை புதுநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 46ஆம் ஆண்டு மகா உற்சவம் விழாவானது ஆலயத்தில் கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகளுடன் கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. மேலும் தொடர்ந்து 11 நாட்கள் நடைபெற இருக்கின்ற மகா உற்சவ விழாவில் இரவு சுவாமி வீதி உலா மற்றும் தெருக்கூத்து, இன்னிசை கச்சேரி, மேள கச்சேரி போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆலயத்தின் கொடியேற்றம் நிகழ்வானது ஸ்ரீ பர்வத ராஜகுல மரபினர் உபயதாரர்கள் மற்றும் பஞ்சாயத்து தலைவர் தங்கராசு, செயலாளர் நரேந்திரன் என்கிற ரவிசேகர் முன்னிலையிலும் விழா குழுவினர்கள் குமார், மணி, ஷாம், விஜய், புதுநகர் கணுவாப்பேட்டை கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோட்டக்குப்பம் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில தலைவர் வக்கீல் அகமது அறிவுறுத்தலின் பேரில் கோட்டக்குப்பம் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி நகர தலைவர் முகமது அலி தலைமையில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சமய நல்லிணக்க தலைவர்கள் அனிஃபால் கென்னடி, நேரு, புதுச்சேரி அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி மாநில தலைவர் சம்சுதீன், அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி விழுப்புரம் மாவட்ட தலைவர் முகமது அலி, தமிழர் களம் தலைவர் அழகர், புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் இனாமுல் அசேன், பி போர்டு தலைவர் பஷீர் அகமது ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்கள் நோன்பின் மாண்புகளை பற்றி சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் கோட்டக்குப்பத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் தங்களின் நோன்பு கடமையை நிறைவு செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வணிக நிறுவனங்கள் கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும். சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. ட்ரோன் மூலம் நில அளவைகள் பணி புதுச்சேரியில் முதன்முறையாக துவக்கம். 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. ஆட்டோ ஓட்டுநர் நலவாரியம் அமைக்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.